Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நான் உன்னை திக்கற்றவளாய் விடேன் கர்த்தர். ஆதார வசனம் யோபு 23ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனங்கள். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்தபின் நான் பொன்னாக விளங்குவேன். தேவனின் பிரிய மக்களே, நமக்கு மறதி என்ற நோயும் விசுவாசத்தில் அவ்வப்பொழுது தளர்வும் கொள்கிறோம் என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். எதை வைத்து இதை சொல்கிறேன் என்றால், அவ்வப்பொழுது கவலைப்பட்டு சோர்ந்து விடுகிறோம், முறுமுறுக்கிறோம், பெருமூச்சு விடுகிறோம். இதற்கெல்லாம் காரணம் நாம் நம் பலத்தை மறந்து விடுகிறோம். நமது பெலன் இயேசு, அவரது ஆவியானவர். நமது பலவீனம் சாத்தானின் பொய்யை நம்புவது, நமது மாமிசம் சொல்லுவதை நம்புவது. அவர்தான் சொல்லியிருக்கிறாரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று, மரண பரியந்தம் உன்னோடு இருப்பேன் என்று, உங்களை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன் என்று, நீங்கள் போகும் பாதையை நான் அறிவேன் என்கிறாரே, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன் என்று பிராமிஸ் பண்ணியிருக்கிறாரே, நான் பிழைத்திருக்கிறபடியா நீங்களும் பிழைப்பீர்கள் என்று சொன்னாரே, என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னாரே, உங்கள் இருதயம் கலங்கவும் பயப்பட வேண்டாம் என்று சொன்னாரே, இந்த மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலபெயர்ந்தால் என் கிருபை உன்னை விட்டு விலகுவதே இல்லை என்று சொன்னாரே. இந்த சத்திய வசனங்கள் ஞாபகம் இருக்கிறது. ஆனால் இன்று ஏன் அவர் எனக்கு உதவி செய்யவில்லை? அவன் சாத்தானு சத்துரு என்னோடு வீணாக வம்பிற்கு இழுத்தானே, கர்த்தர் ஏன் ஒன்றுமே செய்யவில்லை என்றும், தினமும் அவரது பிரசன்னத்தை உணரும் வகையில் ஏதாவது நம் வாழ்வில் நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அவர் நம்மோடு தான் இருக்கிறார். ஆனால் அவரது பிரசன்னத்தை பல நேரங்களில் உணர முடிவதில்லை. உண்மைதான். அதற்காக அவர் நம்மை விட்டு போய்விட்டார் என்று அர்த்தமாகிவிடாது. நாம் காற்றை காண முடியவில்லை என்பதற்காக நம்மை சுற்றிலும் காற்று இல்லை என்றாகிவிடாது. நாம் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு கொண்டிருப்பதை எந்நேரமும் உணர்ந்து கொண்டே இருக்கிறோமா? இல்லையே. இதற்காக நாம் மூச்சு விடவில்லை என்றாகிவிடாது. மூச்சை காட்டிலும் நெருக்கமாக இருப்பவர் நமது ஆண்டவர். நமது ஒவ்வொரு செயலும் அவரில் பதிவாகி கொண்டே இருக்கிறது. எப்படி? படுத்த உடனே காலையிலிருந்து நடந்தவைகளை மனதில் ஓடவிட்டு பாருங்கள். அவ்வளவு வந்து நின்று பேசிவிட்டு நகரும். நீங்கள் அதில் சில விட்டது கூட அவருக்கு பதிவாகி இருக்கிறது. இன்னும் சிலர் கர்த்தருக்கு நம்மேல் கோபமோ என்ற ஆராய்ச்சிக்கும் போய்விடுகிறார்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சங்கீதம் 30:5.
அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். சங்கீதம் 103:9. நாம் பேசுகிறதற்கும் செய்வதற்கும் அவ்வப்பொழுதே நியாயத்தீர்ப்பு அவர் செய்திருந்தால் நாம் ஒரு மணி நேரம் கூட இந்த பூமியில் வாழ முடியாது. அவரது கிருபை இவற்றுக்கெல்லாம் ஈடு செய்கிறது. நாம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அவர் நம்மோடு இருக்கிறார். என்றும் காரியங்கள் நடந்தாலும் நடவாவிட்டாலும் அவர் நம்மோடு தான் இருக்கிறார் என்ற நிச்சயம், நம்பிக்கை, இதனுடைய உறுதி, விசுவாசம் நம்முள் வளருவதை அவர் காண விரும்புகிறார். நாம் எப்படி அந்த பிரசன்னத்தை உணர விரும்புகிறோமோ, பார்க்க விரும்புகிறோமோ, அவர் நம் கண்கூடாக கிரியை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ, அதுபோல் அவரும் விரும்புகிறார். இதையெல்லாம் நமக்குள் வளருவதை விரும்புகிறார். அதை காட்டுவதை அவர் பார்க்க விரும்புகிறார். வேதத்தில் வாசித்து பாருங்கள். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 20-27 வரை தயவு செய்து வாசியுங்கள். சீரிய தேசத்து படைத்தலைவன் நாகமான் எலிசாவிடம் வந்து தன் குஷ்டரோகம் நீங்கி சுகம் பெற்று திரும்பும்போது காணிக்கை கொடுத்தான். எலிசா வாங்கவில்லை, மறுத்து விட்டான். நீ கொண்டு போய் என்று விட்டான். அவன் திரும்பி போய்விட்டான். எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி அவனை பின்தொடர்ந்து என் எஜமான் வாங்கி வரச் சொன்னார் என்று பொய் சொல்லி சில பொருட்களை வாங்கி கொண்டு வந்து மறைத்து வைத்து விட்டான். எலிசா கேயாசியை பார்த்து, எங்கே இருந்து வந்தாய் என்றான். நான் எங்கும் போகவில்லை என்றான். எலிசா, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னுடன் கூட செல்லவில்லையா? இவற்றையெல்லாம் வாங்குவதற்கு இது காலமா என்று அப்படியே அவன் என்னென்ன வாங்கி வந்தானே என்பதை சொன்னார். 2 ராஜாக்கள் 5:26. இப்பொழுது சொல்லுங்கள், கர்த்தர் நம்மை விட்டு விலகி நிற்கிறாரா என்று. நாம் என்ன காரியங்கள் செய்தாலும் அவருடைய இருதயம் நம்மோடு தான் இருக்கிறது. எல்லாம் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. எல்லோரும் ஆஃபீஸ் பொருட்களை எடுக்கிறார்களே, நாமும் எடுத்தால் என்ன என்று எடுக்கிறதையும், மற்றவர்களை விமர்சித்து பேசும்போது நானெல்லாம் பேசல, சும்மா அங்கே நின்றுட்டு இருந்தேன் அவ்வளவுதான், இதனால் என்ன என்று நின்றதையும் கர்த்தர் அறிவார். தேவையில்லாத காரியத்தை முன்வைத்து உங்களை வம்பிற்கு இழுத்தபோது பொறுத்து கொண்டு அமைதியாக வந்ததையும் தேவன் குறித்து வைத்துள்ளார். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அது வெளியே காட்டாமல் அவரிடம் மட்டும் முறையிடவிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருப்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். 24 மணி நேரமும் நம்முடன் தான் இருக்கிறார் என்ற நிச்சயத்தில் வாழ்ந்தவர்கள் யோசேப்பு, தானியேல், அவருடைய நண்பர்கள், ஆபிரகாம், தாவீது, இன்னும் இன்னும் பரிசுத்தவான்கள். அவர்களுக்கு இடர்கள் வரவில்லையா? எத்தனை பாடுகள் சோதனைகள் வந்தாலும் ஒன்றுமே நடவாத போலும் என் தேவன் என்னுடனே இருக்கிறார் என்பதை நாம் நம் சிந்தனை, பேச்சு, செயல், அவரை தேடுவதில் சுணக்கமில்லாதிருத்தல், இவைகளை கொண்டு ப்ரூவ் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஆதார வசனங்களில் வாசித்தோமே யோபுவின் வசனங்கள், அப்படி இருக்க வேண்டும். எதுவும் தெரியவில்லை, இந்த மூளைக்கு எட்டவில்லை, நான் உணரவும் இல்லை, ஆகிலும் என் ஆண்டவர் என்னோடு தான் இருக்கிறார் என்பதை பறைசாற்றுவது போல நம்மளுடைய நடத்தை இருக்க வேண்டும், சிந்தனை இருக்க வேண்டும், விசுவாச பேச்சு இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். மொர்தெகாயை எஸ்தர் புஸ்தகத்தில் வாசித்து பாருங்கள். உயர்த்தின தேவன் யாவருடைய கண்களும் பார்க்க உங்களை உயர்த்தி தாம் உங்களை விட்டு விலகவே இல்லை என்பதை நிரூபிப்பார். சீக்கிரமாக நடக்கும், சரியான நேரத்தில் நடக்கும். ஜெபிக்கலாம். அப்பா, ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனங்கள் ஞாபகத்திற்கு வருகின்றன. நீர் எங்களுக்குள்ளே அசைவாடி கொண்டிருக்கிறீர். இதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் உமது மகிமையின் பிரசன்னத்தை எங்கள் வாழ்வில் கொண்டாடி நிலைநிறுத்தி காட்டுவோம். உமது கிருபை எங்களுக்கு வேண்டும் தகப்பனே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.